தென்காசியோடு இணைந்திருந்த அன்றைய திருநெல்வேலி மாவட்டத்தில் தலைவன்கோட்டை என்ற சிற்றூரில் பிறந்து தனது அன்பான தந்தையின் அரவணைப்பில் செல்வச் செழிப்போடு வளர்ந்த பெண்ணொருத்தி தன் பிறந்த மண்ணின் பெருமையையும் தன் தந்தையின் பெருமையையும் தன் புகுந்த வீட்டில் தான் அனுபவித்த வலிகளையும் வேதனைகளையும் இங்கு பதிவு செய்கிறாள். அவள் கதறி அழுத கண்ணீர் துளி இங்கு வரிகளாகி வடிகின்றன. எரிசினக் கொற்றவனின் சீரழிஞ்ச செல்லக்கிளி. நேசம் நிறைஞ்ச மண்ணு நெல்லையப்பர் வாழும் மண்ணு, வீரம் விளைஞ்ச மண்ணு வீரபொம்மன் ஆண்ட மண்ணு, புயல் போன்ற ஆண்மகனாம் பூலித்தேவன் பொறந்த மண்ணு, காட முட்டையிட கதுவாளி எற பொறுக்க காட்டு குயிலுகட்கும் கரிச்சான் குருவிகட்கும் காவலாய் இருந்த மண்ணு, கற்றவுக வாழ்ந்த மண்ணு, அன்பான ஆளுக்கெல்லாம் அனுசரணையான மண்ணு, ஆக்கம் கெடுப்பவர் மேல் அருவாள வீசும் மண்ணு, கருணையே வடிவான காந்திமதி வாழும் மண்ணில் கருத்த பாண்டியர்க்கு கனகமணி நம்பொறந்தே. பெத்த அப்பனவன் பெருமைய நான் சொன்னாக்கா பிறந்த புள்ள கூட பெருமூச்சு விட்டுருமே, பேர் போன கிழடு எல்லாம் நெஞ்சடச்சி செத்துருமே. ஆசையா நான் கேட்டா ஆன கூட வாங்கித் தரும், அசலூரு போய் வந்தா அடுக்கடுக்கா பண்டம் வரும். ஆடி தபசுக்கு அப்பனோட போனாக்கா தோளில் என சுமந்து தொலதூரம் போவாரே. தாமிரபரணி ஆத்தில் தங்கோனா குளிப்பதற்கு தகப்பன் எனை தூக்கி தலசுமையா போவாரே. சொரண்டையில சந்தை போட்டு சொத்து பத்து சேர்த்தாரே. பாவூரில் ஆடு வாங்கி பல ஊரில் வித்தாரே. பூவா மலர்ந்து நான் புஷ்பவதி ஆன நாளில் வீரிருப்பு மல்லி வாங்கி வீட்டையெல்லாம் நிறைச்சாரே. தலைவன் கோட்டையில தங்க மக சமைஞ்சதுக்கு தஞ்சையில பட்டெடுத்து தாவணியா கொடுத்தாரே. பலகையில செஞ்சதெல்லாம் பழசாகி போச்சுதுன்னு வெள்ளியில செஞ்சு வச்சா விரல் பட்டு நோகு முன்னு, தங்கத்துல செஞ்சு தந்தா தரையோட தேயு முன்னு, இரும்புல செஞ்சாக்கா இத்து கித்து போகு முன்னு, பல்லாங்குழி செய்ய பத்தூரு திரிஞ்சலஞ்சு வெங்கலத்தில் செய்ய வச்சு வெரசாக கொடுத்தாரே. வருஷம் பல வருஷம் வரமா வரம் இருந்து வாசுதேவன் நல்லூரில் வரன் தேடி வந்தாரே. தாய்மாமன் செஞ்ச சீரு தலைமுடிக்கு ஆகிடுமா, எந்தகப்ப செஞ்ச சீரை என்னிடத்தான் எண்டிடுமா. முறுக்கு சங்கிலியும் முத்து வச்ச சங்கிலியும் ரெட்டவட சங்கிலியும் ரெண்டடுக்கு சங்கிலியும் சூரியனா பளபளக்கும் சூரிய வளவிகளும் கண்ண பறிக்கும் ரெண்டு காது மாட்டல்களும் நிலவ வெட்டியாந்து நெத்தியில வச்சது போல் நெத்தி சுட்டி ரெண்டு நெக்குலசோ வகைக்கு ரெண்டு வளவிக்கு வேர் முளைச்சி விரலோடு சேர்ந்தது போல் 5 விரல் மோதிரமும் சேர்ந்திருக்கும் வளவி ரெண்டு. அத்திக்கா கொலுசு ஒண்ணு, ஆலங்கா கொலுசு ஒண்ணு, மாம்பிஞ்சு கொலுசு ஒண்ணு, மணிக்கொலுசும் இருக்குதொன்னு. கனத்த காசு மாலை கழுத்து ஆரத்தோட காது கொப்பு ரெண்டு கடுக்கனும் இருக்கு ரெண்டு.
கல்லு பதிச்ச ரெண்டு காது லோலாக்கு, மூக்க அலங்கரிக்க ஒரு முத்து புல்லாக்கு. மருமகனா வந்தவர மகனாவே பாவிச்சாரு, கழுத்து கையுக்கெல்லாம் தங்கத்தில சேவிச்சாரு. யமதர்மன் ஏறி வரும் எரும மாட்டு வாகனம் போல் என்ஃபீல்டு பைக்கு ஒண்ணு வாங்கியாந்து சேர்ப்பிச்சாரு. அடுப்படி சாமானோ 6 அடி பீரோவும், கட்டில் மெத்தைகளோ கார வீட்டு பத்திரமோ. புளியங்குடி பக்கத்துல புஞ்சக்காடு ஒண்ணும், தென்காசி தெற்கால தென்னந்தோப்பு ஒண்ணும். மகராச எந்தகப்ப மலை போல கொடுத்தாரு, மாப்பிள்ளையா வந்தவர்தான் எங்குடிய கெடுத்தாரு. வலதுகால் எடுத்து வச்சு வாக்கப்பட்டு வந்த வீடு வாய்க்கரிசி போட்டெரிக்கும் வக்கத்த சுடுகாடு. சொனப்பா சமைப்பதுக்கும் சொகத்துக்கு படுப்பதுக்கும் துவச்சி குடுப்பதுக்கும் தொண்டச்சியா கிடப்பதுக்கும் புள்ள பெத்தெடுக்கும் புதுவகை எந்திரம் போல் வருஷத்துக்கு ஒத்த புள்ள வரிசையா பெறுவதுக்கும் ஊதியம் குடுக்காம உழைக்க கூட்டியாந்த ஊம அடிமையப் போல் ஓடா தேய்ச்சு புட்டான். செந்தூர பொட்டு போல செவத்த பொண்ணு நான் இருக்க வடகரைக்கு வடக்கால வப்பாட்டி வச்சதென்ன? தவிச்ச வாயிக்காரன் தண்ணி அள்ளி குடிப்பது போல் தளவாபுரம் கல்குடிச்சி தட்டு கெட்டு போனதென்ன? வெறுவா கெட்ட பைய வீட்டை வித்ததென்ன? சொரண்டையில சூதாடி சொத்து பத்த விட்டதென்ன? அப்பனுள்ள காலம் வர ஆக்கின தெரியவில்லை, அந்த சாமி போன பின்னே அள்ளி பார்க்க ஆரும் இல்ல. ஐயோ பொறுக்கலியே ஆண்டவனே பொறுக்கலியே, அண்ணமாரி இருந்துங்கூட ஆதரிக்க ஆள் இல்லையே. செல்லமா வளர்ந்த கிளி சீரழிஞ்சி போனதடி, செஞ்சு வச்ச செப்பு சல சீல் புடிச்சி நாறுதடி. ஏத்தி வச்ச தீபம் இப்போ எச்சலையா போனதடி, எழப்பாத்தோம் செவ்வழனி எருமச்சாணி ஆனதடி. பொத்தி வச்ச பொன்முடிப்பு புழுபுழுத்து போனதடி, பூமி வந்த வெண்ணிலவில் பூஞ்ச வந்து சேர்ந்ததடி. கட்டி கரும்பு ஒண்ணு கண்டமாகி போனதடி, காட்டு குயிலு இங்கே கந்தத்துடி ஆனதடி. வாழ குருத்து ஒண்ணு வாழ்வழிஞ்சி போனதடி, வாசமுள்ள மல்லிகப்பூ வடிவழிஞ்சி வாடுதடி. தண்ணியில பூத்த ஒரு தாழ் மலர்ந்த தாமரப்பு தரையில விழுந்து இப்போ தட்டழிஞ்சு நிக்குதடி. தலைவன் கோட்டையிலே தாட்டியம்மா வீற்றிருந்து திசையெல்லாம் ஆள்பவளே திருவாய் மொழியம்மா, திக்கேதும் தெரியலியே என் விதிய திருத்தி எழுதம்மா, திக்கேதும் தெரியலியே என் விதிய திருத்தி எழுதம்மா.